மறைந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தனின் பூதவுடல் கொழும்பில் உள்ள ஏ எஃப் ரேமண்ட் மலர்சாலையில் இன்று காலை ஒன்பது மணியிலிருந்து மக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது. அவர் உடலுக்கு பல அரசியல் தலைவர்கள் மற்றும் முக்கியஸ்தர்கள் அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். இன்று காலையில் அங்கு சென்ற கிழக்கு மாகாண ஆளுநர் செந்தில் தொண்டமான் சம்பந்தனின் உடலிற்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார். நாளை புதன்கிழமை அன்னாரின் பூதவுடல் நாடாளுமன்றத்திற்கு எடுத்து செல்லப்பட்டு அங்கிருந்து அவரின் சொந்த இடமான திருகோணமலைக்கு எடுத்து செல்லப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை பாராளுமன்றத்தின் முன்னாள் எதிர்க்கட்சித் தலைவரும் இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவருமான மறைந்த பாராளுமன்ற உறுப்பினர் இரா சம்பந்தனின் பூதவுடலுக்கு நாளை பாராளுமன்றத்தில் இறுதி அஞ்சலி செலுத்தப்படவிருப்பதால் இதில் கலந்து கொள்ளுமாறு பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர சகல பாராளுமன்ற உறுப்பினர்களிடமும் கோரிக்கை விடுத்துள்ளார். இரா சம்பந்தனின் பூதவுடல் இறுதி அஞ்சலிக்காக நாளை பிற்பகல் இரண்டு மணி முதல் பிற்பகல் நான்கு மணி வரை பாராளுமன்ற கட்டடத்தின் முன்பக்கத்தில் உள்ள ஒன்று கூடல் மண்டபத்தில் வைக்கப்பட உள்ளது. இந்த இறுதி அஞ்சலி நிகழ்வில் கலந்து கொள்ளுமாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற பணியார் தொகுதியினர் மற்றும் பாராளுமன்றத்துடன் இணைந்த சேவைகள் பணியாளர்களிடமும் செயலாளர் நாயகம் கோரிக்கை விடுத்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர்களில் ஒருவரான இரா சம்பந்தன் நேற்று முன்தினம் இரவு பதினோரு மணியளவில் கொழும்பில் உள்ள தனியார் வைத்தியசாலை ஒன்றில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது.